நாளைக்கு இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன்னு நாம சொல்ல வேண்டாம். கர்த்தருக்கு சித்தமானால் இதை செய்வேன் என்று கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கின்ற ஒரு அழகான நிலைமையை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் 27வது அதிகாரம் முதல் 2 வசனங்கள். நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே, உன் வாயல்ல புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடு அல்ல அந்நியனே உன்னை புகழட்டும். ஒரு 3 கட்டளைகளை அழகாக இன்றைக்கு கற்பிக்கிறார். முதல்ல போஸ்ட் not, செகண்ட்ல நோ not, மூன்றாவது பிரைஸ் not. இந்த போஸ்டிங் என்பது தன்னை குறித்து அப்படியே நாளைக்கு இதை செய்ய போறேன், நாளைக்கு அதை பண்ண போறேன் அப்படி பெருமையா பேசுகிறது. ஆனா பிரியமானவர்களே, அழகா இங்கே புதிய ஏற்பாட்டு பகுதியிலே பார்க்கும் பொழுது யாக்கோபு 4வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது, கொஞ்ச காலத்தில் தோன்றி பின்பு தோன்றாம போகிற புகையை போல் இருக்கிறதே என்று சொல்லி. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆகவே போஸ்ட் not, நீங்க உங்களை குறிச்சே பெருமை பாராட்டாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன்னு நாம சொல்ல வேண்டாம். கர்த்தருக்கு சித்தமானால் இதை செய்வேன் என்று கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கின்ற ஒரு அழகான நிலைமையை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இரண்டாவது காரியம் அந்த இடத்திலே பார்க்கும்பொழுது you know not, நமக்கு நாளைக்கு பிறப்பதே நமக்கு தெரியாது. நாளை ஒவ்வொரு நாளும் நான் எப்பொழுதும் சொல்லுகிற ஒரு காரியம், ஏதோ அலாம் பெல் அடிச்சு நாம எழுப்பல, கிருபை நம்மை தட்டி எழுப்பி புதிய இரக்கத்தினாலே புதிய அபிஷேகத்தினாலே புதிய நாளுக்குள்ள நம்மை நடத்துகின்றது. ஆகவே நாளைக்கு நடப்பது நமக்கு தெரியாது. அகேன் வேதாகமத்தை நம்ம கற்றுக்கொள்ளக்கூடியது அன்றன்றுள்ள பாடு அன்றன்றைக்கே போதுமே என்று சொல்லி, சோ நாளைக்கே குறித்து பெருமை பாராட்டாதே. மூன்றாவது அவர் கற்றுக் கொடுக்கின்றது, உன் வாயல்ல புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடு அல்ல அந்நியனே உன்னை புகழட்டும். சில பேரெல்லாம் இது நடந்து முடிந்ததை குறிச்சு, நடக்க போறதை குறிச்சு பெருமை பாராட்டாதே, நடந்ததை வச்சு அப்படியே நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்லி நீ அங்கே போற்றி புகழ்ந்து உன்னையே போற்றி கொண்டு சுத்தி திரியாதே என்று சொல்லுகிறார். பிரைசிங் வேற, போஸ்டிங் வேற. பிரைசிங் நான் செஞ்ச காரியத்தை குறித்து நான் பெருமையா சொல்லுகிறது. பிரியமானவர்களே, மத்தேயு 8வது அதிகாரத்துல நீங்க திருப்பி பார்ப்பீங்கன்னா நூற்றுக்கு அதிபதி வருகிறார். அப்போ இயேசு கிறிஸ்து அந்த நூற்றுக்கு அதிபதியை ஒரு அழகான வசனத்தை கொண்டு அவரை பாராட்டுகிறார். உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி ஆக கடவது. யாருக்காக? அவன் வேலைக்காரனுக்காக இவர் வந்து கேட்கிறத பாக்குறார். நான் என் வேலைக்காரனுக்காக ஜெபிச்சேன், அவர் வந்து கர்த்தர் சுகத்தை கொடுத்தான்னு அவர் சொல்லவே இல்லை. அவர் சைலண்டா வரார். வந்து இயேசு கிறிஸ்துவிடத்தை கேட்கும் போது உன் விசுவாசம் பெரிது அப்படின்னு. பிரியமானவர்களே, இருதயத்தை பார்க்கிற தேவன் வலது கையில போடுறது இடது கை கூட தெரியக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கின்ற தேவன் இன்றைக்கு நீங்க செய்கிற காரியத்தை குறித்து தேவன் நம்மை மெச்சிக்கொள்ள வேண்டுமே தவிர நம்மை நாமே மெச்சிக்கொண்டு சுற்றி திரிய வேண்டாம். ஆகவே boast not because you know not and praise not, let others praise you. இந்த ஒரு சிந்தனையோடு கூட நம்மை கர்த்தருக்குள்ளாய் அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அழகான காலை வேளையிலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த பாடத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் கூட அப்படியே அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய ஆண்டவரே துதிக்கு பாத்திரராய் எங்களை ஆண்டவரே நீர் எப்படி இருக்கிறீரோ அப்படி கர்த்தாவே உம்மிலே நாங்கள் மகிழ்ந்து களி கூற கர்த்தாவே நாங்க எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.